அகராதியின் தேவை. அகராதி என்பது சொல்லுக்குப் பொருள் சொல்லும் நூல். தேவையான நேரங்களில் மட்டும் அதனை எடுத்துப் பொருள் தெரிந்து கொண்டால் போதும் என்ற தவறான எண்ணம் இன்று நம்மிடையே பலருக்கும் இருக்கின்றது. சொற்கள் இல்லாமல் மொழி இல்லை. எனவே மொழியைக் காக்க வேண்டும் என்றால் சொற்களைக் காக்க வேண்டும். அதற்கு அகராதிகள் தேவை. தமிழ் நம் தாய்மொழி. அப்படியிருக்க தமிழ் தமிழ் அகராதிகள் எதற்குத் தேவை என்பது பலரும் கேட்கும் கேள்வி. தமிழ் ஓலைச்சுவடிக் காலம் தொடங்கி கணினிக் காலம் வரையிலான நீண்ட வரலாற்றைக் கொண்ட மொழி. சொல்வளம் நிறைந்த மொழி. எனவே தமிழின் சொல்வளத்தையும் பொருள் ஆழத்தையும் அறிந்து கொள்ள தமிழ் அகராதிகள் தேவை. சான்றாக, சொல்லுதலின் வகையைக் குறிக்க தமிழில் ஏறத்தாழ நாற்பது சொற்கள் உள்ளன. அவை: சொல் சிறப்புப் பொருள். ஒன்று. சொல் சிறப்புப் பொருள். ஒன்று. அசைத்தல், அசை எழுத்துடன் சொல்லுதல், அசை எழுத்து. இரண்டு. அறைதல், அடித்து வன்மையாய் மறுத்துச் சொல்லுதல். மூன்று. இசைத்தல், ஓசை வேறுபாட்டுடன் சொல்லுதல். நான்கு. இயம்புதல், இசைக்கருவி இயக்கிச் சொல்லுதல். ஐந்து. உரைத்தல், அருஞ்சொற்களுக்கு அல்லது செய்யுள்களுக்குப் பொருள் சொல்லுதல். ஆறு. உளறுதல், ஒன்றிற்க ஒன்றைச் சொல்லுதல். ஏழு. எண்ணுதல், என்று சொல்லுதல். எட்டு. ஒதுதல், காதிற்குள் மெல்லச் சொல்லுதல். ஒன்பது. கத்துதல், குரலெழுப்பிச் சொல்லுதல். பத்து. கரைத்தல், அழைத்துச் சொல்லுதல். பதினொன்று. கழறுதல், கடிந்து சொல்லுதல். பன்னிரண்டு. கிளத்தல், இன்னதென்று குறிப்பிட்டுச் சொல்லுதல். பதிமூன்று.
கிளத்துதல், குடும்ப வரலாறு சொல்லுதல். பதினான்கு. குயிலுதல், குயில்போல் இன் குரல் சொல்லுதல். பதினைந்து. குயிற்றுதல், குயில் போல் இன் குரல் சொல்லுதல். பதினாறு. குழறுதல், நாத்தளர்ந்து சொல்லுதல். பதினேழு. கூறுதல், கூறுபடுத்திச் சொல்லுதல். பதினெட்டு. சாற்றுதல், பலரறியச் சொல்லுதல். பத்தொன்பது. செப்புதல், வினாவிற்கு விடை சொல்லுதல். இருபது. நவிலுதல், நாவினால் ஒலித்துப் பயிலுதல். இருபத்தி ஒன்று. நுதலுதல், ஒன்றைச் சொல்லித் தொடங்குதல். இருபத்தி இரண்டு. நுவலுதல், நூலின் நுண்பொருள் சொல்லுதல். இருபத்தி மூன்று. நொடித்தல், கதை சொல்லுதல். இருபத்தி நான்கு. பகர்தல், பண்டங்களை பகர்த்து விலை சொல்லுதல். இருபத்தி ஐந்து. பறைத்தல், மறை இரகசியம் வெளிப்படுத்திச் சொல்லுதல். இருபத்தி ஆறு. பண்ணுதல், நிறுத்தி நிறுத்திச் சொல்லுதல். இருபத்தி ஏழு. பவுணுதல், செய்யுளில் புகழ்ந்து சொல்லுதல். இருபத்தி எட்டு. புகழுதல், விரும்பிச் சொல்லுதல். இருபத்தி ஒன்பது. புலம்புதல், தனக்குத்தானே சொல்லுதல். முப்பது. பேசுதல், ஒரு மொழியிற் சொல்லுதல். முப்பத்தி ஒன்று. பொழித்தல், இடைவிடாது சொல்லுதல். முப்பத்தி இரண்டு. மாறுதல், உரையாட்டில் மாறிச் சொல்லுதல். முப்பத்தி மூன்று. மிழற்றுதல், மழலை போல் இனிமையாகச் சொல்லுதல். முப்பத்தி நான்கு. மொழித்தல், சொற்களைத் தெளிவாக பளிக்கிச் சொல்லுதல். முப்பத்தி ஐந்து. வளத்தல், கேட்பார் மனதை பிணிக்க சொல்லுதல். முப்பத்தி ஆறு. விடுத்தல், மெல்ல வெளிவிட்டுச் சொல்லுதல். முப்பத்தி ஏழு. விதத்தல், சிறப்பாய் எடுத்துச் சொல்லுதல். முப்பத்தி எட்டு. வெல்லுதல், வெளிவிட்டுச் சொல்லுதல். முப்பத்தி ஒன்பது. விலத்துதல், விரித்துச் சொல்லுதல். நாற்பது. விளம்புதல் ஓர் அறிவிப்பைச் சொல்லுதல். சொல்வளம் மிக்க தமிழ் மொழியில் ஒரு சொல்லுக்குப் பல பொருட்கள் உண்டு. அவற்றை அறிந்து சுவைத்து மகிழவும் அகராதிகள் தேவை. சான்றாக, குதிரைக் கனியை நாகம் பறித்துக்கொண் டோடுகையிலே குதிரை வரக் கண்டு நாகத்தி லேடிடக் கூடவந்த குதிரை எம் மட்டிட நாகம் பயந்துபின் கூப்பிட்டதால் குதிரை பறந்து தாடகத்தி லானையைக் குத்தியதே என்ற தனிப்பாடலைக் காணலாம். இதன் பொருள், மாம்பழத்தைக் குரங்கு பறித்துக் கொண்டு ஓடும்போது செந்நாய் அதைப் பிடுங்க வருவதைக் கண்டு புன்னை மரத்தின் மேல் குரங்கு ஏறிட பிடிக்க வந்த செந்நாய் அச்சக்குரல் எழுப்ப குரங்கு அஞ்சிக் கதறவே மரத்திலிருந்து கொக்கானது பறந்து போய் பொய்கையிலுள்ள களிற்று மீனைக் கொத்தியது என்பதாகும். இப்பாடலில் குதிரைக் கனி மாம்பழம், நாகம் குரங்கு, குதிரை செந்நாய், நாகம் புன்னை மரம், நாகம் குரங்கு, குதிரை கொக்கு, ஆனை களிற்று மீன் என்ற பொருள்கள் இருப்பதை அறிந்து சுவைத்து மகிழ நமக்கு அகராதியின் துணை தேவைப்படுகிறது. அதனால் பழந்தமிழ் இலக்கியங்களைப் படிப்பதில் ஆர்வம் மிகும். சொற்களின் பொருள் மாற்றத்தை அறிந்து கொள்ளவும் அகராதிகள் தேவை. சான்றாக, சங்க இலக்கியங்களில் நாற்றம் என்ற சொல் நறுமணம் என்ற பொருளிலேயே வழங்கப்பட்டுள்ளது. அதனால் இன்று அச்சொல் தீமணம் என்ற பொருளில் மட்டுமே சொல்லப்பட்டு வருகிறது. இது போன்ற சொல் பொருள் மாற்றங்களை உணர அகராதிகள் தேவை. முடிவுரை: சொற்களைப் பாதுகாக்க, அதன் மூலம் மொழியைப் பாதுகாக்க, தமிழ் சொல்வளம் அறிய, மொழியின் சொல்லாழம் சொல்ல, சொற்களின் பொருள் மாற்றத்தைப் புரிந்து கொள்ள அகராதிகள் காலந்தோறும் படைக்கப்பட வேண்டியது கட்டாயமாகும்.